சிவகங்கை மாவட்டம் காரையூர் ஒன்றியம் முடிக்கிற கிராமத்தில் எழுந்திருக்கக்கூடிய ஸ்ரீ காரட ஐயனார் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய புறப்படுப்புழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய வேலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மாங்குளத்தைச் சேர்ந்த தேவேந்திரன் நமது நினைவாக சின்ன மாங்குளம் அழகு மாட்டினுடைய உரிமையாளர் பந்தய மாட்டு உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
மேலும் விழாக்குழு வழங்க வருகின்ற பரிசு தொகை ஏழாயிரத்தி ஒன்று வெல்வதற்கு சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி கில்லர் காளையர்கள் விநாயகர் சார்பாக கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எப்படி பிடித்து வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வரவேறு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய காளையர்கள் விநாயகர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி கில்லர் காலை. அந்த காலை கட்டாயம் பிடித்து பரிசை வெல்வோம் வென்று தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சேகரமையும் பேரும் சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கருப்பாயூரணியை சேர்ந்த அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கோட்டக்குறிச்சியை சேர்ந்த அழகு தலைவர்கள் வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கட்டுப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி என்பவர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு காலையா காளையர்களா? பல்வேறு வடமாடு மஞ்சள் நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய காளையர்களில் விநாயகர் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் கில்லர் அவர்களை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. பரிசு தொகை வெல்வதற்கு கருப்பா ஊரணிக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் எஸ் பி கில்லர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சேகரமான சிறப்பு பெயர்களை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய காளையர்களில் விநாயகர் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் எஸ் பி கில்லர் காலை கம்பீரமான தோற்றத்துடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் அடக்கி விடுகிறோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற கருப்பாயூரை சேர்ந்த அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா? இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலையை இறக்கக்கூடிய வீரர்கள் கண்டுபட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காளிங்க ஐயனார் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய துறையெடுப்பதை முன்னிட்டு கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு ரசிக பெருமக்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை காளையார்கோவில் விநாயகர் பிரதேச சார்பாக ராமநாதபுரம் எஸ்பி கில்லர் காலை. அந்த காலையை நாங்கள் கட்டாயம் பிடித்து பரிசு தொகை வெல்வோம், மதுரை மாவட்டத்திற்கு வென்று செல்வோம் என்ற ஒரே முழு முயற்சியோடு கருப்பாயூரை சேர்ந்த அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். மாங்குளம் தெய்வீக நினைவாக பந்தயமாடு உரிமையாளர் அழகு சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை வெல்வதற்கு காளையா காளையர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை செய்து ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய காளையார்கோவில் விநாயகர் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் எஸ்பி கில்லர் அவர்களது யார் அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு வெல்வோம், வென்று தீர்வோம் என்ற ஒரே முழு முயற்சியோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணிக்கு பெருமை சேர்த்திட அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலையை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலையை எடுக்கக்கூடிய வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் கண்டுபட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காரடி ஐயனார் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய புறநீடு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காளையார் கோயிலை சேர்ந்த விநாயகர் சார்பாக கில்லர் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுகளை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரியை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பார்த்துக் கொண்டிருக்கின்ற காடுடைய ஐயனார் கோவில் ஸ்ரீ முனீஸ்வரர் கோயிலுடைய புரடியெடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காலை. அந்த கில்லர் காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தவை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தரம் கண்டு தனி சிறப்பு பெற்ற கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகை ஏழாயிரத்தி ஒன்று. மேலும் மதுரை மாவட்டம் சின்னமாங்கலத்தைச் சேர்ந்த தெய்வேந்திரன் நம்மள நினைவாக சின்னமாங்கலம் அழகு பந்தயமாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக என்ன பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி எட்டு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். கிராம பொதுமக்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு கூறு வைக்கப்படுகிறார். அந்த காலையை அடக்குவதற்கு கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கூடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன என்று பெருமச்சோடு தெரிவித்துக் கொள்கிறார். மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடம் விட்டன என்று பெருமச்சோடு தெரிவித்துக் கொள்கிறார். எல்லாரும் கார்த்திகேயர் ஏற்படு எங்க கேட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க உற்சாகப்படுத்துங்க. பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காளை காளையார் கோயிலைச் சேர்ந்த விநாயகம் பிரதர் சார்பாக கில்லர் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டு எங்க பாத்துருவான்? பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய திரவியெடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மாடு திருவிழா. எங்க பாத்துருவான்? போட்டினா இதுலையா போது சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார். மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கருப்பாயூரனை சேர்ந்த ஐயம்பாண்டி மாணிச்சாமிகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைனா இதுலையாக கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காளை. அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரை சேர்ந்த ஐயம்பாண்டி மாணிச்சாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மிக சிறப்பான முறையிலே யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்ற பி கே மீடியா நிறுவனத்தாருக்கும் Jallikattu ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தாருக்கும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பாத்துருவோம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. வீரர்கள் இதே தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதே நெருங்கிவிட்டார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. போட்டினா இதுலையா போட்டி? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் கருப்பாயூருக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை எல்லாம் போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கிற கிராமத்திலே அருள்பார்த்துக் கொண்டிருக்கின்ற காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் கோயிலுடைய ஆலயத்தினுடைய பிரதி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. எங்க பாத்துருவா? பரிசுத்தை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையார் கோயிலை சேர்ந்த விநாயகம் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த தம்பி தயவுசெய்து விழா கமிட்டியாளர் தவிர மத்தாலும் வெளியில போயிருங்க. விழா கமிட்டியாளர் தவிர மத்தாலும் வெளியில போயிருங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மதுரை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதினாறு நிமிடங்கள் முப்பத்தி மூன்று வினாடிகள். மாட்டை விட்டுக்கொண்டு உள்ளவரே மிக சிறப்பு. இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். உள்ளவரே நல்ல மிக சிறப்பாக விளையாடிய.